ஊரெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் மொதல் வேலையாக அந்த வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ லால்பால வாங்கிட்டு வந்த அந்த டெக்கரேஷன் ஐட்டம் பனை ஓலையில் செஞ்ச அந்த குச்சி குச்சி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது 500 ரூவான்னு கேட்கும்போது தான் மனசெல்லாம் கொஞ்சம் வலிக்குது. அப்புறம் அங்கேருந்து வாங்கிட்டு வந்த ரோஸ் செடி எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டு இன்னைக்கு இத்தாலியன் ஸ்பெஷல் Milanese Chicken பண்ணுறதுக்கு பிரெட் கிரம்ஸ் தேவைப்படுது, அதை ஆர்டர் பண்ணேன். இன்னும் எக்ஸ்ட்ரா 100 ரூபாய்க்கு வாங்கினா தான் டெலிவரி சார்ஜ் ஃப்ரீயா. அதனால பப்பாளி பழம், இளநீ இதெல்லாம் தேவையில்லாமல் வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த Milanese Chicken பண்ணுறதுக்கு நம்ம பிரெஸ்ட் பீஸ் மட்டும் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தாச்சு. அதை வாங்கிட்டு வந்து ரெண்டாக கட் பண்ணி அதை இடிச்சு அதை உருட்டி அப்படியே ஈக்குவல் பண்ணிக்கணுமா, அப்போ தான் வந்து நமக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. அதே மாதிரி நானும் உருட்டி பரட்டி அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் அதில் ஒரு மிளகுத்தூள் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போடுறது. இதில் ஒரு வேலையே என்னன்னா அதை கரெக்டாக இடிச்சு ஈக்குவல் பண்ணுறது மட்டும்தான் அது ஒரு வேலையே. உள்ளூர் டிஷ்லாம் விதவிதமாக ட்ரை பண்ணி நானும் நிறைய பண்ணிட்டேன். நான் ஒரு ஸ்டைலில் பண்ணுவேன், அது ஒரு ஸ்டைலில் வரும். ஆனால் இது ஒரு இன்டர்நேஷனல் டிஷ்ஷாக எப்போவுமே ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் நல்லா வரும், ரெண்டாவது டைம் ட்ரை பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். ஆனால் எனக்கு மட்டும் அந்த ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதை விட செகண்ட் டைம் சுத்தமாக நல்லா வராது. ஆனால் இன்னைக்கு இது எப்படியாவது நல்லா பண்ணணும்னு ஒரு முடிவோட தான் இன்னைக்கு நானும் பண்ணேன். அப்புறம் மைதா மாவுலாம் அது மேலே தடவிட்டு முட்டையில டிப் பண்ணி எடுத்துட்டு பிரெட் கிரம்ஸை வந்து அது மேலே நல்லா போட்டுட்டு எடுத்துக்கணும். அதை திருப்புறதுக்கு தான் ஐயோ குண்டக்க மண்டக்கா வேலையாக தான் எனக்கு இருந்துச்சு. அது திருப்புறது தான் பெரிய டாஸ்க்காகவே இருந்தது. ஒரு வழியாக திருப்பி அதை வந்து எடுத்து வச்சாச்சு. Milanese Chicken பண்ணுறதுக்கு 10 நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு குண்டான் எண்ணெயில் பொரிச்சது தான் எனக்கு கொஞ்சம் ஹார்ட் அட்டாக்கே வந்த மாதிரி இருக்கு. அப்புறம் அதில் மேலே வந்து புதினாலாம் வச்சு கொஞ்சம் டெக்கர் பண்ணி அதை நல்லா சிசர் வச்சு பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்தோன்னா செம்மையாக இருந்துச்சு. வேற லெவலில் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் எந்த மசாலாவுமே போடல. ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முட்டை கிரேவி வச்சிருந்த மதியத்துக்கு அப்புறம் அதை வச்சு சாப்பிட்டுட்டோம். Thank you.